கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு இரட்சிப்பு ஏன் பெரியது என்று எபிரேயருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் நாம் தியானிக்க போகிறோம். இரட்சிப்பு ஏன் பெரியது என்று சொல்லி ஒரு 5 குறிப்புகளை பார்ப்பதற்கு முன்பதாக எபிரேயருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எபிரேய நிருபத்தில் இயேசு என்கின்ற பெயர் இந்த நிருபத்தில் முதல் முறையாக எடுத்து ஆளப்படுகிறது பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எபிரேயருக்கு நிருபத்தில் இயேசு என்ற பெயர் 8 முறை சொல்லப்படுகிறது. எபிரேயருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா இந்த எபிரேய நிருபத்தில் 8 இடங்களிலே இயேசு என்கின்ற பெயர் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்து என்கின்ற சொல் எபிரேய நிருபத்தில் 6 முறை வருகிறதை பார்க்கிறோம். எபிரேயருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் கிறிஸ்து என்கின்ற சொல் 6 இடங்களில் வருகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து என்கின்ற சொல் 3 முறை எபிரேய நிருபத்தில் எடுத்து ஆளப்படுகிறது. இது எபிரேயருக்கு நிருபம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனமும், 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனமும், 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், இந்த 3 இடங்களிலே இயேசு கிறிஸ்து என்ற சொல் எடுத்து ஆளப்படுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசு என்று ஒரே இடத்துல தான் எபிரேய நிருபத்தில் வருகிறது. இது எபிரேயருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிப்போம்னா அறிந்து கொள்ள முடியும். ஐந்தாவதாக தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு என்று ஒரு முறை தான் கையாளப்படுகிறது. இது எபிரேயருக்கு நிருபம் 13ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, எபிரேயருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா எபிரேய ஆக்கியோன் ரட்சிப்பு பெரியது என்று சொல்லி பேசுகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவதாமே சாட்சி கொடுக்கின்றமா இருக்கின்ற இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று போய் இருப்போமானா தண்டனைக்கு எப்படி தப்பித்து கொள்வோம் என்று கர்த்தர் இந்த இடத்துல எபிரேய ஆக்கியோன் இந்த இடத்துல எபிரேயர்களுக்கு ரட்சிப்பு பெரிதென்று பேசுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரட்சிப்போடு கர்த்தருடைய பிள்ளைங்க ஆராதனை செய்யணும். ரட்சிப்பை விட்டு வெளியே வந்து ஆராதனை செய்வது கர்த்தருடைய பார்வையில் அது அருவருப்பும் நிர்வாணமாக இருக்கிறது. ஒரு சில ஊழியராக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், ரட்சிப்பில் இருந்து ஊழியம் செய்யணும், ரட்சிப்பில் இருந்து ஆராதனை செய்யணும், ரட்சிப்பில் இருந்து தேவனோடு நடக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தான் அது ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவனுடைய ஊழியமாகவும் அதை ரட்சிக்கப்பட்ட விசுவாசியுடைய பயணமாகவும் இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சார் ஏன் ரட்சிப்பு பெரியது என்று சொன்னால், முதலாவது காரியம் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, அதை கொடுத்தவர் பெரியவர் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் இருக்கிற எல்லாரும் காட்டிலும் உங்களிலே இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆகவே நமக்கு ரட்சிப்பை கொடுத்தவர் யார் என்று சொன்னால், தூதன் மூலியமாகவோ அல்லது தாய் தகப்பன் மூலமாகவோ அல்லது ஊழியக்காரர்கள் மூலமாகவோ பிஷப் மூலியமாக நமக்கு ரட்சிப்பு கொடுக்கப்படலை. யாரு கொடுத்ததுன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்தார். ஆகவே இந்த ரட்சிப்பு இதை தான் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. உங்களிலே இருக்கிற எல்லாரை காட்டிலும் இயேசு பெரியவர் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த ரட்சிப்பு பெரியது. எதற்காக? இதை கொடுத்தவர் பெரியவருங்க. இரண்டாவது தேவ பிள்ளைகளே, இதன் கிரயம் பெரியது. அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, சபையை கிறிஸ்து எப்படி சம்பாதித்தார்? மணவாட்டியை, அதாவது ஆதாமுக்கு ஏவாளை கொடுப்பதற்காக எப்படி ஆதாம் ரத்தம் சிந்தப்பட்டாரோ அதே போல சபையாக மணவாட்டியை சம்பாதிக்க முடியாத கிறிஸ்து இயேசும் கூட மணவாட்டி சபைக்காக நம்ம ரத்தத்தை சிந்தினார். இதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நாம் வாசித்து பார்ப்போம்னா, தம்முடைய சுய ரத்தத்தினால என்ன பண்ண சபையை சம்பாதித்தாராம். ஆக தேவ பிள்ளைகளே, இந்த ரட்சிப்பு இதனுடைய கிரை என்ன பண்ண பெரிதாக இருக்கிறது. இரண்டாவது காரியம், இதன் கிரயம் பெரியது. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போமானா, அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, இந்த ரட்சிப்பு நமக்கு சாதாரணமாக கிடைக்கல, இதனுடைய கிரயம் பெரியதுங்க. கர்த்தர் தமது கல்வாரி சிலுவையில ஜீவனை விட்டு நமக்கு கர்த்தர் நம்ம ரட்சிப்பை சுதந்தரித்து கொடுத்தார். ஆக இதனுடைய கிரயம் என்னவா இருக்குன்னா பெரிதாக இருக்கிறது. மூன்றாவது தேவ பிள்ளைகளே, இதன் நம்பிக்கை, ரட்சிப்பின் நம்பிக்கை பெரிதாக இருக்கிறது. ரோமருக்கு என நிருபம் 1ஆம் அதிகாரம் 16-17 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக இதன் கிரயம் பெரியது, ரட்சிப்பின் கிரயம் பெரியது.
1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாசித்து பார்ப்போம்னா, உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்மா மீட்பை அடைகிறீர்கள் என்று சொல்லப்படுகிறது. தெய்வ பிள்ளைகளே, இந்த ரட்சிப்பு எதனால நான்காவது காரியம் பெரியது என்று சொன்னால், இதன் சிலாக்கியம் பெரியதுங்க. என்ன சிலாக்கியம்னா, அதாவது ரட்சிப்பின் மீட்பை அடைந்தீர்கள், விசுவாசத்தின் பலனாகி ரட்சிப்பின் மீட்பை அடைந்தீர்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, 121ஆம் சங்கீதத்தில் கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் எல்லாவற்றையும் காக்கிறாரு. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. உண்மைதான். கடைசியாக வாசித்து பார்ப்போம்னா, உன் ஆத்துமாவை காக்கிறார் என்று சொல்லப்படும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம் போக்கு வரத்தை காக்கிறார், உண்மை. ஆனால் நம்முடைய ஆத்துமாவை காக்கணுங்க. நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் காக்கணும். இதை தான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். நான் பாவம் செய்யாதபடி கர்த்தர் என்னை தடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. எந்த விசுவாசி என்ன ஊழியம் செய்கிற ஊழியக்காரரை அவர்கள் பாவம் செய்யாதபடி கர்த்தர் தடுப்பாரனா, இதை காட்டிலும் ஒரு மனுஷனுக்கு பெரிய சிலாக்கியம் எதுவுமே இல்லைங்க தேவ பிள்ளைகளே. ஆக நான்காவது, இதன் சிலாக்கியம் பெரிதாக இருக்கிறது. ஐந்தாவது காரியம், இதன் தனித்தன்மை பெரியது. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், அவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே யாதொரு நாமமும் கட்டளிடப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, இந்த ரட்சிப்பு தனித்தன்மையிலே பெரிதாக இருக்கிறது. ஐந்தாவது காரியம், இந்த ரட்சிப்பு தனித்தன்மையில பெரிதாக இருக்கிறது. தேவப்பிள்ளை ஏன் தனித்தன்மையில பெரிதாக இருக்குன்னா, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழும், அதாவது இயேசு அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிப்புக்கு கட்டளிடப்படவில்லை என்று நம்ம சொல்லப்படுது. ஆகவே இது தனித்தன்மைக்கு ரட்சிப்பு பெரிதாக இருக்கிறத பார்க்கிறோம். சங்கீதத்தில் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எசேக்கியா ராஜா சொல்லப்பட்ட சங்கீதத்தை சங்கீதக்காரர்கள் எடுத்து, அதாவது பாடலாக பாடியிருக்கிற சங்கீதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் என்னதான் பொன் பொருள் ஆஸ்திகள் தேவனுக்கென்று செலுத்தினாலும், அல்லது நம்ம என்னதான் அர்ப்பணித்து வாழ்ந்தாலும், இதில் ஒரு காரியம் எதை மறந்துடக்கூடாதுன்னா தேவ பிள்ளைகளே, நாம் ரட்சிப்பில் இருந்து கர்த்தரை ஆராதனை செய்யணுங்க. இதை தான் சொல்கிறார், நான் என்னத்தை செலுத்துவேன், நீங்கள் செய்த உபகரணங்களுக்காக 15 வருஷம் ஜீவனை கூட்டி கொடுத்து 3வது வருஷத்தில் ஒரு ஆண் பிள்ளையை எசேக்கியா ராஜாவுக்கு கொடுத்த உடனே தேவாலயத்தில் போய் சாட்சி கொடுக்கிறார். இது 66ஆம் சங்கீதமாக சங்கீதக்காரர்களால் பாடப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, கவனிப்போம். ஆகவே தான் எசேக்கியா ராஜா சொல்லுகிறார், நான் என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தர் நமக்கு செய்த அதாவது பெரிய அற்புதத்துக்காகவும் அடையாளத்துக்காகவும் அவர் செய்கிற உபகரணங்களுக்காகவும் நம்ம எது என்ன செலுத்தின கர்த்தர் பிரியப்படுவார்னா, ரட்சிப்பின் பாத்திரத்தில் இருந்து கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளும்போது கர்த்தர் அந்த ஸ்தலத்தில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். தெய்வ பிள்ளைகளே, ரட்சிப்பு ஏன் பெரியது என்று சொல்லி 5 காரியத்தை பார்த்தோம். அதை கொடுத்தவர் பெரியவர், அதன் கிரயம் பெரியது, அதன் நம்பிக்கை பெரியது, அதன் சிலாக்கியம் பெரியது, அதன் தனித்தன்மையினால் பெரியது என்று சொல்லி பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டையா, வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.